ஏப்ரல் பதினான்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
நாளைக்கு நம்ம கம்பெனியில் நடக்க போகிற அனிவர்சரி பார்ட்டியோட கேட்ரிங் ஆர்டரை உங்கள்கிட்ட தான் கொடுக்க போகிறேன். என்னங்க அப்படி ஷாக் ஆகி பார்க்குறீங்க? டீ கான்ட்ராக்ட் பிஸ்னஸோட சேர்த்து உங்கள் ஃபேமிலி கேட்ரிங் பிஸ்னஸும் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். அதான் வெளியில் யாருக்கோ கொடுக்குற சான்ஸை உங்களுக்கு கொடுத்துடலான்னு முடிவு பண்ணேன். ஆல்ரெடி இதுக்கு நிறைய காம்படிஷன் இருந்தது. ஏகப்பட்ட கேட்ரிங்ஸ்லேருந்து கொட்டேஷன் வந்திருக்கு. பட் இருந்தாலும் நம்ம அசோக் கிட்ட டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அவரும் உங்ககிட்ட கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னார். நாளைக்கு நம்ம எம்ப்ளாயீஸ் எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோட வர்றதுனால ஃபுட்டோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கணும். அதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் மட்டும்தான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
என் மேல இவ்ளோ நம்பிக்கை வச்சு இவ்ளோ பெரிய ஆர்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir. கண்டிப்பா இதுல எங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் பெஸ்ட்டை கொடுப்போம்.
ஓகே. அண்டு நீங்கள் சக்தி மேடத்தை அர்ச்சனா கிட்ட கூட்டிகிட்டு போய் கேட்ரிங் ஆர்டருக்கான கொட்டேஷன் எல்லாத்தையும் இவங்கள்ட்ட கேட்டு வாங்கிருங்க. அண்ட் இமீடியட்டாக பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக சார்.
இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நெக்ஸ்ட் ஒன் ஹவரில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள்.
Okay sir.
நான் அப்ரூவ் பண்ணிடுறேன்.
Sure sir.
ம்
ம் thank you sir.
ம்.
Sir இந்த ஃபைல்.
யா ம்
அத்தை,
ம்
என்ன ஆச்சு? அதான் அந்த சக்தியை வீட்டை விட்டு துரத்தி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, இதுக்கப்புறம் என்ன டென்ஷன் உங்களுக்கு?
அனிதா, நடக்கிறது எல்லாத்தையும் நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க. நீ கம்பெனிக்கு எம்டியா இருந்திருந்தா கதையே வேற.
அதான் இல்லைன்னு ஆயிடுச்சு. கம்பெனில வெளியில இருக்கிற செக்யூரிட்டி கூட என்ன மதிக்கவே மாட்டேங்கிறான். சிவா சார் கிட்ட கேட்கணும், சிவா சார் கிட்ட சொல்லணும். அதுலயும் அங்க ஒருத்தி டீ ஆத்திட்டு இருக்காளே, விட்டா கம்பெனிக்கே எம்டின்னுவா போல. அவ அலப்புற தாங்க முடியல அத்த. யாருமே என்ன மதிக்கிறது இல்ல. அத நினைச்சாலே ரொம்ப எரிச்சலா இருக்கு. என் மம்மியும் இப்பவும் நான் நல்லா இருக்கனா இல்லையாங்கிற கவலையே இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வச்சு செய்யறதுல அவ்வளோ ஆனந்தம். அவங்க மட்டும் மும்பையில போய் உட்காந்துக்கிட்டு பிசினஸ நல்லா கவனிச்சுக்கிட்டு கெத்தா இருக்காங்க. ஆனா என்னை இங்க ஒண்ணும் இல்லாத டம்மி பீஸா வச்சிருக்காங்க. இந்த ரப்பர் ஸ்டாம்ப் இருக்குமே அந்த மாதிரி. என் மம்மிய பொறுத்த வரைக்கும் சிவா தான் எல்லாத்துக்கும். சரி, சிவா வந்து நீ இந்த பொறுப்பை எடுத்துக்கோ அந்த பொறுப்பை எடுத்துக்கோன்னு சொல்லுவான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பே இல்லை. பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கிறான். அத்த, நான் அவனுக்கு லைஃப் பார்ட்னர் ஆகவும் எனக்கு லாய்க்கு இல்ல, பிசினஸ் பார்ட்னரா இருக்கவும் லாய்க்கு இல்ல அப்படின்னு சிவாக்கு ஒரு எண்ணம் இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல அத்த.
அத்தை, நான் கேட்கணும்னு இருந்தேன். கார்ல பிரேக் ஒயர் கட் ஆகி உங்களுக்கு அடிபட்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்? என்ன ஆச்சு?
ஆ அது ஆ அதான் நம்ம சந்தோஷ் இருக்கான்ல, அவன் கார் எடுத்துட்டு போய் சர்வீஸ்க்கு விட போயிருக்கான். அந்த மெக்கானிக் சரியா சர்வீஸ் பண்ணாததுனாலதான் இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. எல்லாம் கண் திருஷ்டி. கண் திருஷ்டி பட்டா சும்மாவா? இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் இந்து மாதிரி அறிவு வராது, இந்து மாதிரி அழகு வராது, இந்து மாதிரி கம்பீரம் வராதுன்னு புகழ்ந்து வேற தள்ளிட்டு இருக்காங்கல்ல. அது மட்டுமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னா, நான் சீரியல்ல நடிச்சா எனக்காகவே அந்த சீரியல் டிஆர்பி எகிரிடுமா, நான் தான் டாப்பா இருப்பேனா. இந்த மாதிரி கண் திருஷ்டியாலதான் எனக்கு இப்படிலாம் அடிபட்டுருச்சு. சரி விடு அனிதா, இன்னையில இருந்து சுக்கிர தசை ஆரம்பிக்க போகுது.
ம்?
இப்பையில இருந்து கட்டத்துல ஓஹோன்னு போக போறேன்னு எழுதி வச்சிருக்குல்ல
எங்கேயும் போக முடியாது, இங்கே தான் இருப்போம். அப்படியே போனா கூட கம்பெனிக்கு தான் போவோம். அங்கேயும் அந்த கேட்டரிங் சக்தி டீ போட்டு நம்ம வயிறை எரிய வைப்பான். எதுவும் நடக்க போறதில்ல.
அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க. நாளைக்கு நடக்க போற கம்பெனியோட ஆனிவர்சரியில மொத்த கம்பெனியோட தலையெழுத்தையும் மாத்துற மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்றேன்.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா அனிதா, இது சாதாரண விஷயம் இல்ல. அந்த கம்பெனியோட மொத்த தலையெழுத்தையும் நான் தான் எழுத போறேன்.
என்ன பிளான் அத்தை? எனக்கு ஒன்னும் புரியல, சொல்லுங்க.
நம்ம புது கம்பெனியோட அஞ்சாவது ஆனிவர்சரி கொண்டாட்டத்தை சிவா கோலாகலமா ஏற்பாடு பண்ணிருக்கான்.
ம், தெரியும் தெரியும். கம்பெனியோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் சாரீஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக டிசைன் எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. அத கூட நான் அப்ரூவ் பண்ணல, சிவா தான் அப்ரூவ் பண்ணான். நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நான் எந்த புடவை கட்டணுங்கிறத கூட சிவா தான் அப்ரூவ் பண்ணுவான். இப்படி போயிட்டு இருக்கா அத்தை நிலைமை.
அனிதா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் ஃப்ரீயா விடு. அப்புறம் நான் சொல்ல போறது ரொம்ப முக்கியமான பொறுப்பு. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த நாலு பேரு.
அத்தை, அவங்கள பத்தி பேசாதீங்க, நான் கொலை வெறியில இருக்கேன். அவங்க நாலு பேரும் சேர்ந்துதான் நான் பக்கத்துல உட்கார்றதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி என்னை வெளியே அனுப்பிட்டாங்க.
அனிதா, நான் சொல்றத முழுசா கேளு, ரொம்ப குதிக்காத என்ன. கம்பெனி ஆனிவர்சரியில போர்ட் ஆஃப் டைரக்டரா ஒரு லேடிய செலக்ட் பண்ணணும்னு ருத்ரா சொல்லியிருக்கான்.
எப்போ அத்தை? எனக்கே தெரியல. அப்போ ஒருவேளை நான் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல மெம்பர் ஆயிட்டேனா என் கருத்து கேட்காம சிவா செயல்படாம இருந்ததுக்கு நான் அவனை பதவியில இருந்து தூக்கிடலாம்ல?
அனிதா, நீ இந்த மாதிரி கேவலமா யோசிச்சுட்டு இருக்காத என்ன. நீ எம்டி.
அதான் இல்லைன்னு ஆயிடுச்சே.
வருங்கால எம்டி அனிதா.
அந்த வருங்காலம் என்னைக்கு வரும்னு எனக்கே தெரியல அத்தை.
அனிதா, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல ஒன்ன ரெக்கமெண்ட் பண்ற மாதிரி ஒரு மெம்பர் இருந்தா நீ எம்டி ஆயிட போற.
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல அனிதா எம்டி ஆகுற மாதிரி ஒரு லேடி சொல்லணும். அப்போ அந்த லேடி யார் அத்தை?
நீ பாயிண்ட்டுக்கு இப்பதான் வந்திருக்க. அந்த லேடி வேற யாரும் இல்ல, இந்த கேடிதான்.
என்ன அத்தை, அப்போ நீங்க தான் அந்த லேடி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸா?
ம், ஆமா, நானே தான். நாளைக்கு நடக்க போற கம்பெனி ஆனிவர்சரியில லேடி போர்ட் ஆஃப் டைரக்டரா என்னதான் செலக்ட் பண்ண போறாங்க.
ம், இந்த மாதிரி தான் நானும் கம்பெனிக்கு எம்டி ஆக போறேன்னு காஸ்டியூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போனேன். ஆனா எல்லாம் புஷ்பான ஆயிடுச்சு. ஆனா உங்க நிலைமை அப்படி ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அனிதா, இந்த இந்துமதி ஒரு பிளான் போட்டா அது கரெக்டா இருக்கும். நாளைக்கு கம்பெனியோட ஃபங்க்ஷன்ல என்ன செலக்ட் பண்றதுக்கு எல்லா வேலையும் நான் பார்த்து வச்சுட்டேன். மேனேஜர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி நான் தான் இந்த கம்பெனிக்கு போர்ட் ஆஃப் லேடி டைரக்டருங்கிறத தெல்ல தெளிவா சொல்லிட்டேன். அனிதா, நாளைக்கு என்ன செலக்ட் பண்ணுவாங்க, அத்தனை பேரும் கை தட்டுவாங்க. நீயும் அதை வேடிக்கை பார்க்க தான் போற. அதுக்கப்புறம் பத்தே நாள் தான் சிவாவை அந்த பதவியில இருந்து காலி பண்ணிட்டு ஒன்னு அந்த நாற்காலியில உட்கார வைக்கிறேன். ம், இதுதான் இந்த இந்துவோட மாஸ்டர் பிளான். எப்படி?
கேட்கவே சூப்பரா இருக்காத்த.
சரி, நாளைக்கு ஆனிவர்சரி பார்ட்டிக்கு சந்தோஷமா ரெடி ஆகு. ம், புது போர்ட் ஆஃப் டைரக்டரா இந்துமதி மணி.
ம்,
ச ச ச ச நல்லாவே இல்ல. மிஸ்ஸஸ் இந்துமதி. ம், எப்படி கெத்தா இருக்குல்ல?
ஐரன் லேடி கேப்ஷன் வேறயா? கலக்கலா இருக்காத்த.
நாளைக்கு நடக்க போற பார்ட்டியில ஸ்கெட்ச் போட்ட மாதிரி வேலை நடந்துருச்சுன்னா நீ எம்டி, நான் போர்ட் ஆஃப் டைரக்டர். ம், நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Yes madam. Okay madam.
எல்லாமே ஓவர் தானே?
Yes madam.
எல்லாத்தையும் ஒழுங்கா பண்ணணும், புரிஞ்சுதா?
Okay madam. Ma'am ஒரு சைன்.
ஆ, கொடுங்க.
Thank you ma'am.
ம், Ah ah
Excuse me madam.
Madam, one minute.
ஆ இந்த வரேன்.
Sir tea.
ஏய்,
ம்
டீ எடுத்துட்டு வா.
Madam tea.
அத்தை, என்ன ஆச்சு உங்களுக்கு? இப்ப எதுக்கு இதை உடைச்சிங்க?
ஆ, ஐயோ, நான் சக்தி கொடுத்த டீ கிளாஸ் நினைச்சு உடைச்சிட்டேன். சாரி அனிதா, நான் அப்படியே ட்ரீம்ல போயிட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியாம பண்ணிட்டேன். சரி ஃப்ரீயா விடு. கம்பெனில போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆகி கையெழுத்து போட்ட வேகத்திலேயே இந்த உடஞ்சு போனதுக்கெல்லாம் நம்ம செக் போட்டு கொடுத்துருவோம். ம்
கிழிஞ்சது போ. சூப்பர் அத்தை, வேற லெவல் ஸ்வீட் ட்ரீம்.
ம் ஸ்வீட் ட்ரீம் இல்ல அனிதா, கம்பெனி ட்ரீம்.
அப்பா,
ஆ சக்தி, இன்னைக்கு வேலையெல்லாம் எப்படி முடிஞ்சது? நீயே காயத்ரி எல்லாருமே இப்ப வர்ற டைமுங்கிறதுனால உங்களுக்காக இன்னைக்கு அப்பாவே சமைக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்பா. நீங்க முதல்ல எந்திரிங்க.
ஏன், எதுக்குமா?
எந்திரிங்கப்பா.
ஏண்டா, என்னாச்சு?
அப்பா, நீங்க உங்க பொண்ணு சொன்னா எந்த கேள்வியும் கேட்காம அதை அப்படியே கேட்பீங்கல்ல?
ஆமாண்டா, என்னோட பொண்ணு என்னை கிணத்துல போய் குதிக்க சொன்னா கூட உன்னோட அப்பா அப்படியே போய் கிணத்துல குதிச்சிருவேன்.
நீங்க கிணத்துல எல்லாம் போய் குதிக்க வேண்டாம். நீங்க இப்பவே துள்ளி குதிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு.
என்னடா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
டேய் எந்திரிமா, எந்திரி எந்திரி. என்னாச்சுமா உனக்கு? ஆ, எப்பவும் என்னோட ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்.
அப்பா, உண்மையிலேயே நான் இப்ப சொல்ல போற விஷயத்த கேட்டு நீங்க தலைகால் புரியாம சந்தோஷத்துல துள்ளி குதிக்க போறீங்க.
வந்ததுல இருந்து அப்பாவுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா, இன்ப அதிர்ச்சியா கொடுத்துட்டே இருக்கேன்.
ம்
அந்த சந்தோஷமான விஷயம் என்னன்னு சீக்கிரம் சொல்லு சக்தி.
அப்பா, ஃபர்ஸ்ட் நீங்க கண்ணை மூடுங்க.
ம்,
கண்ணை மூடுங்கன்னு சொல்றேன்ல.
சரி.
அப்பா, ஆ காட்டுங்க.
எதுக்குடா?
வாய் திறங்க.
ஆ,
ம்.
என்னடா ஸ்வீட் எல்லாம்?
அப்பா, நம்ம கம்பெனியோட ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டா நடக்க போகுது. பெரிய பெரிய விஐபிஸ்லாம் வரப்போறாங்க. வரவங்க எல்லாருமே ஃபேமிலியோட அங்க வர போறாங்களாம். அதனால பல வகையான சாப்பாடு ரெடியாக போகுது. அந்த ஆனிவர்சரி ஃபங்க்ஷனோட டோட்டல் கேட்டரிங் ஆர்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. சோ எங்க அப்பா கணேசன் இப்ப மறுபடியும் முழு நேர கேட்டரிங் கணேசனா மாற போறாரு.
ஐயோ அப்பா, என்னப்பா? அப்பா, நான் யாரு? நான் உங்களோட பொண்ணுப்பா. இது என்னோட கடமை.
கூட பொருந்த பொறுப்பு கூட உதவி செய்யாத இந்த காலத்துல நீ எங்கிருந்தோ வந்து எங்களுக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை கொடுத்திருக்கியம்மா. உனக்கு காலம் முழுக்க ரொம்ப நன்றி கடன் பட்டு இருக்கு சக்தி. அம்மாடி, அடுத்த ஜென்மான்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா உன்னோட வயித்துல நான் குழந்தையா பிறக்கணும்டா. நீ இன்னைக்கு எங்க மொத்த குடும்பத்தையும் வாழ வைக்கிற சாமிடா. என்ன பெத்த ஆத்தாடா நீ.
அப்பா, இப்படியெல்லாம் பேசாதீங்க. எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இப்ப நீங்க அழுதீங்கன்னா நானும் அழுதுற போறேன்.
நான் அழல. அப்பா என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு.
அப்பா, பெரிய கேட்டரிங் ஆர்டர் எடுத்தாச்சு. ஹெச்ஆர் பார்த்து அதுக்கான அக்ரிமெண்ட் எல்லாமே சைன் பண்ணி முடிச்சாச்சு. அங்க இருந்து நேரா இப்ப நான் வீட்டுக்கு தான் வரேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம அக்கௌண்ட்ல அமௌண்ட்டோட கிரெடிட் ஆயிடும். அப்புறம் அவங்க சில ஃபுட்டெல்லாம் கேட்டிருக்காங்க.
ம்
அந்த மெனு கோர்ஸ் எல்லாத்தையும் இப்ப நம்ம ரெடி பண்ணி அவங்களுக்கு அனுப்பிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு அடுத்தவருக்கு பார்க்கணும். ம்
சரிடா, அப்படியே நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்.
ம்.
ம்.
டே வருண், இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட பிளான் சொதப்புன மாதிரி இதுவும் சொதப்பிடக்கூடாது. நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரும் பார்த்து சிரிக்கிற மாதிரி கோவப்பட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு தரமான சம்பவமா இருக்கணும் மச்சான்.
கவலைப்படாதடா, இப்பவே அதுக்கான வேலையை பார்த்துடுறேன். அப்புறம் மச்சான், இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய சம்பவம்லாம் நடந்தப்ப கூட அவ்வளோ கூலாக இருந்த. ஆனால் இப்போ என்னடான்னா உங்கள் அண்ணன் மேலே இவ்வளோ கொலவெறியா இருக்க.
யாருக்கா இருந்தாலும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கும்டா. ஆனா அந்த ஆபீஸ்ல எல்லாரும் பாக்குற மாதிரி என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட அந்த சக்தி டேமேஜ் பண்ணிட்டா. என்னோட மானம் அதோட போயிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கப்புறம் எல்லாரும் பாக்குற மாதிரி அந்த ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியும் வச்சு என்னை அடிச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டான்டா அவன்.
மச்சான், நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, நம்ம தொழிலில் இந்த சென்டிமெண்ட்டெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு. அதையும் மீறி நாம் பார்த்தோம்னா என்னைக்காவது ஒரு நாள் அது நமக்கே மிகப்பெரிய ஆப்பு வைக்கணும்னு. பாத்தியா, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு.
அந்த ஆபீஸ்ல இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியும் அவன் என்னை எப்படி பொம்பளை பொறுக்கின்னு முத்திர குத்தி என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளானோ, அதே மாதிரி நாளைக்கு நடக்க போற ஃபங்க்ஷன்ல அதே ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்க முன்னாடி அவனும் பொம்பளை பொறுக்கின்னு கேவலப்பட்டு நிக்கணும்.
விஷயம் தெரிஞ்சு என்னோட அத்தை அந்த கம்பெனில இருந்து அவனை எம்டி போஸ்ட்ல இருந்து தூக்கணும். அதை நான் பார்த்து ரசிக்கணும் மச்சான்.
அந்த சக்தியை பைத்தியமாக்கி எப்படி மெண்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் போட்டோமோ அதே மாதிரி இப்போ ஒரு மாஸ்டர் பிளானை நான் போட்டிருக்கேன். இதில் டைமிங் ரொம்ப முக்கியம். எல்லாருடைய கவனமும் நாளைக்கு ஃபங்க்ஷனில் இருக்கும். ஆனால் நம்மளோட கவனம் முழுக்க முழுக்க உன் அண்ணன் சிவா மேலே தான் இருக்கணும் சந்தோஷ்.
ம், சூப்பர்ரா. அப்புறம் மச்சான், இன்னொரு முக்கியமான விஷயம். நான் காயத்ரியை எவ்வளவு தூரம் நேசிக்கிறேன்னு உனக்கே நல்லா தெரியும். ஆனா அந்த புறம்போக்கு சிவா என்னை ஆபீஸ்ல வச்சு அடிச்சப்ப கூட எனக்கு பெருசா அவமானமா இல்ல. ஆனா இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல, அதுவும் என் காயத்ரி இருக்க ஹாஸ்பிட்டல்ல என் மேல கை வச்சுட்டான். இதுக்கப்புறமா நான் அவனுக்கு பாவம் பார்த்தா அவன் மொத்தமா என்ன பதம் பார்த்துருவான். கொஞ்ச நாள் நான் நல்லவனா இருந்தேன். ஆனா இவனோட விஷயத்துல நான் ரொம்ப கெட்டவனாவும் தேவைப்பட்டா இன்னும் கேடு கெட்டவனா இருந்தா மட்டும்தான் வேலைக்காகும்.
சரி மச்சான், நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத. உன் மேலே கை வச்ச ஒவ்வொன்றுக்கும் அவன் கண்டிப்பாக பதில் சொல்லணும், இல்லைன்னா சொல்ல வைப்போம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நீ நல்லா தெரிஞ்சுக்க மச்சான். இத்தனை நாளும் எந்த சம்பவமும் பண்ணாம ரொம்ப பொறுமையாக இருந்தது உன்னுடைய வார்த்தையை கட்டுப்பட்டு மட்டும்தான். ஆனால் எப்போ உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சோ, இதுக்கப்புறமும் உங்கள் அண்ணனை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம்.
Thanks மச்சான். நாளைக்கு அவன் அவமானப்படணும், அதை நான் ஆனந்தமா பார்த்து ரசிக்கணும். நான் வரேன்டா.
ம்.
பொம்பளைய நம்பி கெட்டு போனவங்க ரொம்ப, அந்த வரிசையில் நானும் இப்ப கடைசியில் நின்ன. முத்தெடுக்க போனா உன் மூச்சடங்கும் தன்னா. ஏ அவ கைய விட்டு தான் போயாச்சு, கண்ணு ரெண்டுமே போயாச்சு. காதல் என்பதே வீண் பேச்சு, மனம் முன்னாலே புண்ணா போச்சு. காதல் பாத கல்லு முள்ளுடா, அத கடந்து போனாலே இல்லடா. காதல் ஒரு போத மாத்திர, அத போட்டு கெட்ட மூங்கில் யாத்திர. எம்மா எம்மா காதல்
டேய் அருண்,
அத போட்டு கிட்ட மூங்கில் யாத்திர.
டேய் அருண், என்னடா ஆச்சு? எந்திரா.
ஏய் தொடாதீங்க, ஏய் தள்ளி போங்க, ஏய் அட விடுங்க.
டேய் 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 அருண், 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 ஏய்
ஏய் யோ யாரியா நீ? எதுக்காக இப்ப நீ என்னோட வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்க?
டேய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா இப்படி மூச்சு முட்டை குடிச்சிட்டு எங்க விழுந்து கிடக்குறோன்னு கூட தெரியாம வீட்டுக்குள்ள வராத வெளியில போன்னு சொல்ற?
முன்னாடி எல்லாம் எப்போவாவது தான் குடிப்ப, இப்ப மூணு வேளையும் சாப்பிட்ற மாதிரி குடிச்சுக்கிட்டே இருக்கியாடா. டேய், உன் உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாளடா எல்லாருக்கும் பதில் சொல்லணும்.
யோ, என்ன என்கிட்ட நடிக்கிறியா? இனிமே நான் யாருக்கு பதில் சொல்லணும்? அதான் உன் பொண்டாட்டி உன் டார்ச்சர் தாங்காம என்னை பெத்த தாய் அந்த புண்ணியவதி போய் சேர்ந்துட்டா. என் பொண்டாட்டி நான் உயிரோட இருக்கிறப்பவே என்னை சாகடிச்சிட்டு அவ நிம்மதியா போயிட்டா. சரி, இனிமே நீ யாருக்கு பதில் சொல்லணும்? உண்மையை சொல்லணும்னா இப்போதைக்கு உனக்கு இடைஞ்சலா இருக்கிறது நான் மட்டும்தான்.
டேய், குடிச்சிட்டு ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? இந்த சிகரெட்டு சரக்கு ஸ்மெல் எதுவுமே உனக்கு ஆகாதடா. நீ எப்படா இதுக்கு அடிமையான? இதுக்காகவாடா உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த?
ம் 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 நீ எங்க என்ன கஷ்டப்பட்டு வளர்த்த? ஏய், நானே கஷ்டப்பட்டு நானே தான் வளர்ந்தேன்.
டேய் அருண், இப்படியே நீ குடிச்சுக்கிட்டே இருந்தனா செத்து போன உங்க அம்மா திரும்ப வந்துருவாளா? இல்ல உன்னை விட்டு பிரிஞ்சு போன உன் பொண்டாட்டி திவ்யா தான் மறுபடியும் அவன் கூட ஒன்னா சேர்ந்து வாழ போறாளா? நீ ஏன்டா உன் உடம்ப நீயே அழிச்சுக்கிற?
யோ, நீ வாழ்ந்து முடிச்சாலு என்னோட வயசுல எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சிட்ட. ஆனா நான் அப்படி இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் மனசார யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணதில்ல. ஆனா இன்னைக்கு என்னோட வாழ்க்கைய பாத்தியா எப்படி இருக்குது? முன்னெல்லாம் வீட்டுக்கு போனா, ஏண்டா அருண் இப்படியா வெறும் வயித்துல இருக்கிறது, நல்லா சாப்பிட்டா தானடா உடம்பு நல்லா இருக்கும், சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும்னு என்னோட அம்மா என்னை திட்டி அன்பா அக்கறையா எனக்கு சாப்பாடு கொடுப்பா. ஆனா இப்போ நான் அந்த வீட்டுக்கு போனா சாப்பிட்டியான்னு என்னை பார்த்து கேட்கறது கூட அன்பா அக்கறையா அந்த வீட்டுல ஒரு உசுறு கூட இல்லப்பா. வாழ்க்கையில காசு பணம் இல்லாட்டினாலும் ஏன் வேலையே இல்லைனாலும் ரொம்ப சந்தோஷமா மன நிம்மதியா இருந்த. குனிஞ்ச தலை நிமிராம நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்த ஏன் பின்னாடி அந்த திவ்யா வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன், இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்லி அவ கழுத்துல என்ன தாலி கட்ட வச்சாப்பா. நானும் அவ கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் அவளை ரொம்ப உண்மையா உயிரா காதலிச்சேன்ப்பா. ஆனா இப்போ அவ என்னை கசக்கி குப்பையில தூக்கி எறிகிற மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாப்பா, தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. என்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கேவலமா அருவருப்பா இருக்கு. இப்ப சொல்லுப்பா, என்னை இந்த நிலைமையில பாக்குறதுக்கா என்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த?
அலியா நல்ல ஆளு, குருவி கூடு மாதிரி சின்னதா அன்பா அழகா இருந்த குடும்பத்தை பாத்தியா? இன்னைக்கு நாசமா போய் இன்னைக்கு நான் நடுத்தருவில் உட்கார்ந்துருக்கேன், உன்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்க, நீ என் நிலைமைய பார்த்து அழுதுகிட்டு இருக்க.
டேய் அருண், நீ ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? அப்பாவால தாங்க முடியலடா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
இவ்வளவு வயசான உன்னாலேயே நான் பேசின ரெண்டு வார்த்தையை தாங்க முடியலையே. ஆனா அந்த திவ்யா என்னை பார்த்து கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்டா. நடு ரோட்ல வச்சு எல்லாரும் பாக்குற மாதிரி என் கன்னத்துல அரைஞ்சா.